மாலை வணக்கம் பா சிதம்பரம் என்ன பண்ணும்னா தொலைபேசி எடுக்கணும் அண்ணே தொலைபேசி எடுத்து கான்டாக்ட் லிஸ்டுக்கு போய் எம் கே ஸ்டாலின் அப்படின்னு தொலை எம் கே ஸ்டாலின் அவருக்கு பா சிதம்பரம் ஒரு போன் போடணும் அண்ணே திமுக தேர்தல் அறிக்கையில பெட்ரோல் டீசல் விலை அஞ்சு ரூபா நாலு ரூபான்னு குறைக்கணும்னு சொல்லிருந்தீங்களா அண்ணே இந்த எல்பிஜி சிலிண்டர் விலையை நூறு ரூபா குறைக்கிறேன்னு சொன்னீங்களா அப்படின்னு சிதம்பரம் அவர் தொலைபேசி மூலமாக ஸ்டாலின் அவருக்கு போன் போட்டு சொல்லணும் அப்படி சொன்னா அவர் நல்ல அரசியல்வாதி ஒரு கட்சி இங்கே தேர்தல் வாக்குறுதியாக பெட்ரோல் டீசல் விலை அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைக்கணும்னு சொல்லிட்டு குறைக்கல எல்பிஜி சப்சிடி நூறு ரூபா கொடுப்போம் சொல்லிட்டு கொடுக்கல எனக்கு இந்தியாவினுடைய முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் பேசுற பேச்ச பாரு கனிமொழி அக்கா இன்னும் ஒரு படி மேல போயிட்டாங்க உமன் அப்பீஸ்மெண்ட் அப்படிங்கிறாங்க பெண்களை எல்லாம் அபீஸ் செய்வதற்காக பிரதமர் அவர் இருக்கிறாங்க இவர்களுடைய தேர்தல் அறிக்கையை ஒழுக்கமா அவங்க படிச்சிருந்தாங்கன்னா ஏன் தமிழகம் இன்னைக்கு இந்த நிலைமையில் இருக்கும் இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு முதலமைச்சர் நினைச்சா ஏன் அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கூடாது இல்ல முதலமைச்சர் அவர்கள் உண்மையாலுமே சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் குடியுரிமை திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இந்திய அரசியல் சட்டத்திற்கு எதிரானது என்று முதலமைச்சர் நினைத்தால் அவரே உச்ச நீதிமன்றத்திற்கு எம் கே ஸ்டாலின் என்கின்ற பெட்டிஷனரா போகக்கூடாது ஏன்னா பல பேர் உச்சநீதிமன்றத்துக்கு போய் தோத்துட்டாங்க இது அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டது எந்த விதத்திலும் கூட அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது நம்முடைய முதலமைச்சர்னா என்ன யார் என்ன பேப்பர் படிக்கல யார் எதுவும் தெரியாது நாமெல்லாம் என்ன கற்காலத்துல வாழ்றோம் அவங்க கட்சி நடத்துற ஒரே ஒரு தான் எல்லாம் பாக்கணும்னு வாய்க்கு வந்ததுலாம் உளறிட்டு இருக்காரு அதெல்லாம் விட்டுட்டு முதலமைச்சர் வேறு விஷயத்துல கவனம் செலுத்த சிஏஏ சட்டம் என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சட்டம் யாருக்கும் எதிரானது கிடையாது குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினான்கு பத்தி நிறைய பேசியாச்சு அது முதலமைச்சருக்கு அந்த அளவுக்கு இவர் வந்து சிஏஏ சட்டத்தை விட மாட்டேன் அந்த அளவுக்கு பேசக்கூடிய முதலமைச்சர் என்ன பதில் சொல்லுவீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல குடியுரிமை என்பது மத்திய அரசுடைய சப்ஜெக்ட் அது கூட தெரியாத ஒரு முதலமைச்சருக்கு எத்தனை பதில் சொல்லுவீங்கன்னா ஒரு வாரமா எதுக்கு மாநில அரசுடைய துணை வேணும் எதுக்கு மாநில அரசுடைய துணை வேணும் அப்படின்னு யாரும் சொன்னாங்க மத்திய அரசு டைரக்டர் ஒரு போர்ட்டல் ஆரம்பிச்சு போஸ்டல் டிபார்ட்மெண்ட் தான் ஏஜென்சி தெரியுமானே டிஏ சட்டத்தை படிச்சிங்களா நீங்க அந்த முப்பத்தஞ்சு பக்கம் கொடுத்தாங்க யாராச்சும் நண்பர்கள் படிச்சிங்களா ஜேர்னலிஸ்ட் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்கீங்க யாராச்சும் படிச்சிங்களா பிரச்சனைனா யாரும் படிக்கிறது இல்லை அரசியல்வாதிகளும் படிக்கிறது இல்லை யாருமே படிக்கிறது இல்லை அவங்க அப்படியே ஒரு பொய்யை சொல்றாங்க அதை உங்களையும் கேட்க வைக்க நிர்பந்திக்கிறாங்க போஸ்டல் டிபார்ட்மெண்ட் என்கின்ற வார்த்தைகளை போட்டிருக்காங்க கவனிச்சிங்களானே திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளை மாதிரி சொல்றேன் இந்த மாநிலத்துல அரசியல்வாதிகள் ஆளுகின்ற முதலமைச்சர் தயவு செஞ்சு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சிஏஏ சட்டத்தை படிங்க முப்பத்தி ஐந்து பக்கம் உள்துறை அமைச்சரை வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டிங் ஆர்டரை படிங்க மாநில அரசுக்கு எங்க எதாவது சம்பந்தம் இருக்கு எதுவுமே படிக்கிறது யாரோ துண்டுச்சேட்டில் எழுதி கொடுக்கறாங்க முதலமைச்சருக்கு அதையும் திறந்து படிச்சுட்டு இருக்காருமெண்ட்டுக்கு அதில் நாம ரைட்ஸ் கொடுத்துருக்கோமா இல்லையா ஹோட்டல் எப்படி ஓபன் பண்ணிருக்கோம் ஹோட்டல் ஆன்லைனா எதுவுமே தெரியாமல் உங்க பாட்டு சொல்லுவோம் மத்திய அரசுக்கு நூறு சதவீதம் அமல்படுத்துவதற்கான தகுதியும் ரைட்ஸ் இருக்கு மாநில அரசுக்கு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன் பர்சன்ட் கூட இதுல ஒண்ணுமே கிடையாது கவலை தெரிவிச்சிருக்காரா கவலை தெரிவிச்சுக்க சொல்லுங்க கவலை தெரிவிச்சுக்க சொல்லுங்க சந்தோஷம் தான் வேற என்ன அவரு கலவை தெரிவிக்கிறா எங்க ஆட்சி நாங்க மாத்த முடியுமா இந்திய மக்களுக்காக நடத்தக்கூடிய ஆட்சி அமெரிக்காக்காரன் வெள்ளக்காரன் இங்கிலாந்துக்காரன் ஜெர்மன்காரன் இத்தனை காலமா அவன் தீர்மானிச்சா இந்தியா எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று இப்ப நாம் தீர்மானிப்போம் இந்த நாடு எப்படி இருக்கணும் அமலிக்கார அமெரிக்கக்காரன் கவலை தெரிவித்தோம்னே நீ நாங்கள் போய் எங்கேயாச்சும் ரோட்ல படுத்து அழுவமான இந்திய மக்களுக்காக நடத்தப்படுகின்ற ஆட்சி அப்படின்னா இத்தனை காரமா காங்கிரஸ்காரன் அமெரிக்கக்காரன் ஆட்சி நடத்துனானா இந்த நாட்டுக்கு எது சரியோ அந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் அது அமெரிக்காக்காரன் கோச்சுக்கா கோச்சிக்கு சொல்லுங்க ஏன்னா வெள்ளக்கார வெள்ளத்தோலுக்கு வந்து பைந்து ஆட்சி நடத்தணுமா சொல்லுங்க மேடம்

ஒரு வருடத்திற்கு முன்பு அறிவாலயத்தில் சுத்திட்டு இருந்தார் அவர்தான் எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு கம்யூனிகேஷன் அட்வைசர் சோசியல் மீடியா அட்வைசர் அதனால இந்த ஆதவ அர்ஜுனை கூப்பிட்டு தம்பி ஒரு பிரெஸ் மீட் கொடுங்க ஏன்னா ரெண்டு கட்சியில் நீங்க சம்பந்தப்பட்டிருக்கிறீங்க ஒன்று விசி கால சம்பந்தப்பட்டிருக்கீங்க இன்னொன்னு ஆதவ அர்ஜுன் தம்பி இங்க சம்பந்தப்பட்டிருக்கீங்க நீங்க யாருன்னு தமிழக மக்களுக்கு முகம் கொடுங்க அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாநிலத்துல கட்சி நடத்துறாங்க இருபத்தொரு லோக்சபா இடத்துல நிக்கிறாங்க எதுக்கு ஆயிரக்கணக்கான கோடி பணம் வேண்டும் மம்தா பானர்ஜி இதே இந்திய கூட்டணியில ஒரு மாநிலத்தில் ஆட்சி நடத்துறாங்க எதுக்கு மூவாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் பணம் வேணும் அதனால விசிகே கே திருமாவளவன் சொல்லுங்க அண்ணே இந்த ஆதவ அர்ஜுன் யாரும் உங்க பாக்கெட்ல இருக்காராமா எடுத்து வெளியிட சொன்னாரு மாட்டின் அவருடைய மருமகன் ஆமா அவர் மூலமா தான் உங்களுக்கும் திமுக தொண்ணூறு சதவீத பணம் யார் மூலமா கேளுங்க விசிகேக்கு யார் பணம் கொடுத்தான்னு கேளுங்க திருச்சி மாநாடு விசிகேக்கு யார் ஸ்பான்சர்னு கேளுங்க எதுக்கு விசிகே காரங்க தக்கத்தின் தக்கத்தின் குடிச்சாங்க ஒரு வாரமா ஆதவார் மேடம் மணி ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டாங்க இதே முதலமைச்சர் அவர்கள் அவருக்கும் ஆதவார்ஜுனுக்கு சம்பந்தம் எல்லாம் புகைப்படம் நைட் வெளியேறது அதில் இந்த மாதிரி எல்லாம் பேசியெல்லாம் அரசியல் பண்ண முடியாது முதலமைச்சர் வந்து எனக்கும் ஆதவார்ஜுன் தெரியாதுன்னா நைட் புகைப்படம் வெளியேறதுக்கு எனக்கும் ஆதவார்ஜுனுக்கு சம்பந்தம் இல்லைன்னா நைட் புகைப்பட வெளியது ஆதவ அர்ஜுன் யாருங்கிற கேள்வியை பத்தி நம்ம கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா இந்த எலக்ட்ரல் பாண்டினுடைய ராணுவ ரகசியம் சீக்கிரம் வெளியே வந்து இங்க முடிச்சு இங்க வர மேடம் முடிச்சு வர முடக்க சொல்லுங்க சுப்ரீம் கோர்ட் இருக்கு எலெக்ஷன் கமிஷன் இருக்கு ஏன்னா அவர் முடக்க சொன்னா வேண்டாம்னு சொல்றது நான் என்ன புகார் இருக்கு என்ன முகாந்திரம் இருக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு டெல்லியில தானே இருக்காரு சுப்ரீம் கோர்ட்ல போய் பெட்டிஷன் போடலாம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியால போய் அப்ளிகேஷன் கொடுக்கலாம் போய் முடக்க சொல்லுங்க வேண்டாம்னு சொல்றதுக்கு நான் யாரு பத்திரிகையில ரிலீஸ் பண்ண சொல்லுங்க பத்திரிக்கை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க என்ன இருக்கோ பத்திரிக்கை நண்பர்கள்ட்ட கொடுக்க சொல்லுங்க இவர் எனக்கு நூறு ரூபா கொடுக்கறாரு இவர் கழுத்துல நான் கத்தி வச்சு அண்ணன் நீ நூறு ரூபா கொடுத்தா தப்புனே அல்ல இருபது ரூபா டிஎம் கொடுங்க இருபது ரூபா ஏடிஎம் கே கொடுங்க இது கம்யூனிஸ்ட் நாடு இருபது ரூபா விசி கே கொடுங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற இருபது ரூபா எனக்கு கொடுங்க நான் சொல்லுவேன் நினைச்சிங்களா இவர் வந்து எனக்கு நூறு ரூபாய் கொடுக்கும் பொழுது நான் அதை வாங்குகின்றேன் அவருக்கு என்னை பிடித்திருக்கிறது என் கட்சியை பிடித்திருக்கிறது மோடியை அது ஏன் நீங்க வேண்டாங்கிறீங்க அதை அட்டாச் போய் கழுத்துல கத்தி வச்சு திமுக போற நூறு ரூபாய் போகாதுன்னு நான் சொன்னாங்களா பாரதிய ஜனதா கட்சிக்கு எலக்ட்ரோல் பாண்ட்ல பணம் வந்திருக்குன்னா பாரதிய ஜனதா கட்சியை மக்கள் விரும்புறாங்க

மம்தா பான மூன்றாயிரம் கோடி ஒரு மாநிலத்தில் ஒரு சாதாரண கட்சி கேட்கணும் இதுதான் கேள்வியோ தவிர அண்ணே பிஜேபி மேல காங்கிரஸ் கட்சி சொல்லுதா எலெக்ஷன் கமிஷன்ல கொடுங்க சுப்ரீம் கோர்ட்ல அதே நீதிபதி போங்க சொல்றமா ஐயாயிரத்தி ஐநூறு கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை ஐயாயிரத்தி ஐநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகள் கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை செக் மூலமா பணம் கொடுத்திருக்கேன் மாநில தலைவரா எவனாச்சும் வர சொல்லுங்க தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி வர சொல்லுங்க சேலஞ்சு பண்ற உங்களுக்கு மேடம் சேலஞ்சு பண்றேன் ஐயாயிரத்தி ஐநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு செக் மூலமா வெளிப்படையாக பணம் கொடுத்து உள்ளாட்சி தேர்தல் நடத்தி இருக்கும் நாங்க வர சொல்லுங்க செக்ல எவ்வளவு கொடுத்தாங்க கேளுங்க யாராச்சும் ஒருத்தன் கொடுத்தாங்களான்னு கேளுங்க அதெல்லாம் பேச மாட்டாங்க அதை விட்டுட்டு ஏதாவது பேசுவாங்க சொல்லுங்க அதுக்கான பதில் ஆதவ அர்ஜுன் நீங்க ஆதவ அர்ஜுன் கேட்காம எங்கிட்ட கேக்குறீங்க எதுக்கு திருமாவளவன் கூட ரைட் ஹேண்ட்ல சுத்துறாரு எதுக்கு ஆதவ அர்ஜுன் அறிவாலயத்துல இருக்காரு எதுக்கு ஆதவ அர்ஜுன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சோஷியல் மீடியா அட்வைசரா இருக்காரு எதுக்கு ஆதவ அர்ஜுனுக்கு பொது தொகுதி வேணும்னு நீசிக்க தலைகிலான்னு அதனால நீங்கள் மாற்றின் சம்பந்தப்பட்ட எந்த கேள்வியா இருந்தாலும் ஆதவ அர்ஜுன் கிட்ட நான் ஆதவ அர்ஜுனா ஒரு நிமிஷம் நான் ஆதவ அர்ஜுனா இல்ல இல்ல ஆதவாரத்தின் சொந்த மருமகன் எங்க இருக்கிறான்னு சொல்லிட்டேன் சொந்த மருமன் எங்க இருக்கிறாரு அவருடைய சொந்த மருமகன் எங்க இருக்கிறாரு விசிகே கட்சியில பொறுப்புல இருக்காரு அவருடைய சொந்த மருமகன் விசிகே வருவதற்கு முன்பே அறிவாலயத்துல இருந்தார் அவரை கூப்பிட்டு பிரச்சனை நடத்த சொல்லுங்க கேள்வி அவருக்கு போகணும் எங்கிட்டது கேட்கறீங்க அந்த நிறுவனத்துல இல்லை நான் எப்படி பதில் சொல்ல முடியும் அடுத்த கேள்வி தலைவா நீங்க எழுதி வச்சு கேட்கற கேள்வி பார்க்காதீங்க ஒரு நிமிஷம் செல்போன்ல எழுதிட்டு அங்க இருந்து இருக்கான் இந்த டிராமா எல்லாம் என்கிட்ட பண்ணாதீங்க புள்ளி விவரமா ஸ்டாட்டஸ்டிக்ஸ் ரீல் பண்ணிட்டு இருக்கேன் கம்ப்யூட்டர் மாதிரி இந்த டிராமா எங்கிட்ட வைக்காதீங்க கேள்வி பதில் சொல்லியிருக்க எதுக்காக நீங்க எழுதி வச்சு கேட்கறீங்க எதுக்காக எழுதி வச்சு கேட்கறீங்க நீங்க சம்பந்தமே ஒரு நிமிஷம் முதல் கேள்வி மூணாவது கேள்வி எடிட்ரு அனுப்புறான் வாட்ஸ்அப்ல அதை பார்த்து கேட்கறீங்க ஆதவ பத்தி இவ்வளவு தெளிவா சொன்னதுக்கு அப்புறம் எடிட்டருக்கு ரிப்ளை பண்ணுங்க நீங்க எடிட்டருக்கு ரிப்ளை பண்ணுங்க அண்ணே ஆதவ அர்ஜுன் பேச சொல்றாருன்னு தயவு செஞ்சு கேட்பேன் போடுங்க ரிப்ளை போடுங்க எடிட்டருக்கு நீங்க கேட்க கேட்க எடிட்டர் வாட்ஸ்அப்ல கொஸ்டின் அனுப்பிட்டே இருக்காங்க லைவா பார்த்து நீங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் கேட்கிற கேள்வி தப்பான கேள்வி எங்க சொல்லுங்க அப்புறம் செல்போனை பார்த்து கேள்வி கேட்குறீங்க நான் செல்போனை படிக்கிறேன் ஒரு நிமிஷம் செல்போனை எல்லா கேள்விக்கும் துணிவோடு தைரியமாக நேர்மையா சொல்றேன் அதே நேர்மையை உங்ககிட்ட எதிர்பார்க்கிறேன் ஆதவ அர்ஜுன் லாட்ரி மாட்டின் மருமகன் இருக்காரு மு க இருக்க சம்பந்தம் எல்லாம் சொல்லிட்டேன் ஒரே கட்சி மாநில கட்சி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் திமுக கேட்க மாட்டேங்க பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கும் பாருங்க பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி சராசரியாக திமுகவுக்கு வந்திருக்கக்கூடிய பணத்துல பாதி வந்திருக்கு திமுகோட போய் பண்ணுங்க கும்மடி கூண்டிக்குள்ள கட்சி நடத்துல போய் எதுக்கு இது எவ்வளவு பண்ணணும் போய் கேட்கணும் அந்த கேள்வி கேட்காம சுத்தி விளச சென்னை கேட்குறோம் எது உங்களுக்கு உண்மை பொய்யும் நான் சொல்லணும் கட்சி நீங்க நடத்துறீங்களா இந்த கட்சி நாங்க நடத்துறோம் எங்க வேட்பாளர் நாங்க அரசியல் கட்சி நாங்க முடிவு பண்றோம் கூட்டணி கட்சி வர்றான் எங்களுக்குள்ள பேசுறோம் உங்களுக்கு எதுக்கு எதாவது சொல்லணும் நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா அதிகாரப்பூர்வமாக தேர்தலை பத்தி என்ன சொல்லுவோம் அப்ப சொல்லுவோம் நீங்க அரசியல் கட்சியை வச்சு மாதிரி இருந்தா சொல்லுங்க நான் சொல்றேன் அண்ணா இதானே ஸ்ட்ராட்டஜி இதானே டீலிங் இப்படித்தானே பண்ண போற அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா நீங்க ஜேர்னலிஸ்ட் தானே சொல்றதை ரிப்போர்ட் பண்ண அது மட்டும் இல்லை சகோதர சகோதரிகளை கோயம்புத்தூர்ல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ரோட் ஷோ மக்களை சந்திப்பதற்காக இந்தியா முழுவதுமே மோடி அவர்கள் ரோட் ஷோ மூலமாக மக்களை சந்திக்கிறார் இந்த சர்வாதிகாரத்தனமான திமுக அரசு மக்களுக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க பிரதமருடைய ரோட் ஷோவை தடுப்பதற்கு காலையிலிருந்து கிளம்பி இருக்கிறாங்க ஆனால் நம்முடைய உயர் நீதிமன்றம் அதனுடைய நீதிபதிகள் இன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு நியாயம் வழங்கி பதினெட்டாம் தேதி சாயங்காலம் கோயம்புத்தூர்ல திட்டமிட்டபடி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ரோட் நடப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள் அதனால் உயர் நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பை பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் மனமாற வரவேற்கின்றோம் தமிழகத்துல இன்னும் நியாயம் இருக்கிறது என்பதை நம்முடைய உயர் நீதிமன்றம் நமக்கு உறுதிப்படுத்திருக்கு ரொம்ப சிறப்பா இருந்துச்சு மேடம் குறிப்பா கன்னியாகுமரிக்கும் நம்முடைய பிரதமருக்கும் ஒரு பெரிய ஆழமான தொடர்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு டிசம்பர் பதினொன்றாம் தேதி ஆரம்பித்த ஏக்தா யாத்திரை என்ற தொடர்பு இன்னும் பெரிய தொடர்பாக நீண்டு கொண்டிருக்கிறது பிரதமரை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய மண்ணின் மைந்தன் மக்களுக்காக அவ்வளவு செய்யறாங்க கன்னியாகுமரியின் மீது தனியாக அவருக்கு ஒரு காதல் மிகுந்த உற்சாகமாக எழுச்சியாக கன்னியாகுமரியிலே நம்முடைய பிரதமர் மோடி அவருடைய நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது உறுதியாக கன்னியாகுமரியிலே தாமரை மலரும் தமிழகத்துல வேறு பகுதியில மலர்வதை போல